அகத்திய மகான் இந்த வீடியோவில் எப்பொழுதும் ஏமாற்றாது உன் வாசி மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றின ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு தெரியணும்னா அகத்திய மகான் சொல்கிற இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள்.
தாய் மூகாம்பிகை மலரடி போற்றி போற்றி. அகத்திய அகத்திய இத்தியதிய அகத்திய அகத்திய இத்தியதிய அகத்திய அகத்திய இத்திய திய என் செயல் யாதொன்றும் இல்லை ஐயா, இவை அனைத்துமே அகத்திய மகான் உங்கள் செயலையா, உங்கள் செயலையா. அகத்திய மகானே சத்திய பராபரமே இறைவா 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 இறைவா. வணக்கம், இது உங்கள் அகத்திய மகானின் ஸ்ரீசக்கர ஜோதிடம். இந்த ஸ்ரீசக்கர ஜோதிடத்தில் நல்லபடியாக நாங்கள் இப்போது வீடியோ கால் மூலியமாக, வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமாக எல்லாருக்கும் கன்சல்டேஷன் கொடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு நம்பர் இங்கே போட்டிருக்கோம், அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி இருக்கிற அதே நம்பர் தான், வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பர் மூலியமாக நீங்கள் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வாசியோக பயிற்சியில் என்னென்ன சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையும் வீடியோ கால் மூலியமாகவே நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த வீடியோ காலுக்கு ஒரு சில கட்டணம் இருக்குது, ஒரு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்கும். அதை நீங்கள் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு நீங்கள் நல்லபடியாக கேட்டுக்கலாம். ஜோதிட கேள்விகளுக்கும் நீங்கள் எப்போனாலும் அப்பாயின்மெண்ட் போட்டுக்கலாம். அதுவும் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு ஜோதிட கேள்விகளை நீங்கள் கேட்டுக்கலாம். 3 கேள்விக்கு ஒரு சில கட்டணம் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த கட்டணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த 3 கேள்வியை நீங்கள் வீடியோ கால் மூலிமா நல்லபடியாக கேட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் வாஸ்து குற்றம் இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த வீடையும் நீங்கள் வாட்ஸ்அப் வீடியோ மூலியமாக காட்டிட்டு ஆன்லைன் மூலியமாக நீங்கள் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் வீடியோ மூலியமாக உங்கள் வீடை காட்டி நல்லபடியாக வாஸ்து குற்றம் ஏதாவது இருந்தாலும் அதையும் நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் நீங்கள் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டுடணும். அப்பாயின்மெண்ட் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னால் மட்டும்தான் வீடியோ காலில், வாட்ஸ்அப் வீடியோ காலில் உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படும். உலகத்திலேயே வாசியோகத்துக்கு மூலமானது ஒவ்வொரு மனிதனுடைய வாசி மந்திரம் அப்படின்னு சொன்னது ஸ்ரீசக்கர ஜோதிடத்தில் நாங்கள் மட்டும்தான். அதே மாதிரி உலகத்திலேயே எல்லா மனுஷனுக்கும் வாசி மந்திரம்தான் ஆதி மூலம் அப்படின்னு அவனுடைய மூச்சு காத்துக்கு மந்திரம் கொடுக்கறதும் இந்த ஸ்ரீசக்கர ஜோதிடத்தில் மட்டும்தான். உலகத்திலேயே வாசியோக பயிற்சியில் இத்தனை நிலைகள் இருக்குது அப்படின்னு உண்மையான நிலைகளை எடுத்து சொன்னதும் இந்த ஸ்ரீசக்கர ஜோதிடம் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஸ்ரீசக்கர ஜோதிடம் முழுக்க முழுக்க அகத்திய மகான் மூலியமாக நடக்கப்படுறது தான் இந்த ஸ்ரீசக்கர ஜோதிடம். இது உங்கள் அகத்திய மகானின் ஸ்ரீசக்கர ஜோதிடம். நான் உங்கள் ஆனந்தராய் சப்பானி முத்து.
எப்படி ஒரு மனிதனோட கைகள் தன் கைகள் எப்படி நம்மளை தாக்காதோ அதே மாதிரி மனிதனுடைய கண்கள் எப்பொழுதும் நம்மளை காத்துக்கிட்டே இருக்கும். நம்ம பார்க்குற எல்லா விஷயத்தையும் உண்மையை காட்டிக்கிட்டே இருக்கும் கண்கள். அது மாதிரி நம்மளுடைய வாசி தான் எப்பொழுதும் நம்மளை ஏமாத்தாது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த உடல் கூட ஒரு 80 வருஷத்துல இறந்து போயிடும், அந்த வாசி வெளியில போயிடும். ஆனா அந்த தங்குன அந்த வாசி கண்டிப்பா நம்மளை எப்பொழுதுமே ஏமாத்தாது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாசி மந்திரம் தான் நம்மளுடைய வாசியும் கூட. அதனால வாசி மந்திரத்தை ஜெபம் பண்றதும் நம்மளுடைய வாசியும் எப்பொழுதும் ஒண்ணுதான். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ வாசி மந்திரத்தை ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த வாசி மந்திரம் எப்பொழுதும் நம்மளை ஏமாத்தவே ஏமாத்தாது. நல்லபடியா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வாசி மந்திரத்தை ஜெபம் பண்றோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வாசி மந்திரத்து மேல நம்பிக்கை வைக்கிறோமோ, அதுக்கு ஏத்தபடி நம்மளுடைய தேவைகள் எல்லாமே நல்லபடியா பூர்த்தி ஆகும். அதே மாதிரி சமுதாயத்துல பேரும் புகழும் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். நமக்கு தேவையான வேலை, நமக்கு தேவையான துணைவியார், அதே மாதிரி நமக்கு தேவையான நல்ல விதமா நமக்கு நாணமான குழந்தை கிடைக்கிறது எல்லாமே நம்ம வாசி மந்திரத்தின் மூலியமா நம்ம வாசியை நம்பினா கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா வாசி எப்பொழுதும் யாரையுமே ஏமாத்தாது. ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாசி தான் அந்த மனிதனுடைய இறைவன். அது உள்ளுக்குள்ள ஓடக்கூடிய அந்த இறைவன் என்னைக்குமே அந்த மனிதனை ஏமாத்தாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த உள்ளுக்குள்ள ஓடக்கூடிய அந்த வாசியுடைய மந்திரத்தை தான் நீங்க எப்பொழுதும் ஜெபம் பண்றீங்க. அந்த வாசி மந்திரத்தை ஜெபம் பண்ணும்போது அந்த மந்திரம் கண்டிப்பா உங்களை எப்பொழுதும் ஏமாற்றாம எப்பொழுதும் உங்களை முன்னேற்ற பாதையில தான் கொண்டு போகும் அப்படின்னு அகத்திய மகான் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இதுதான் அகத்திய மகான் சொல்லக்கூடிய எப்பொழுதும் ஏமாற்றாது வாசி மந்திரம். இது உங்கள் ஸ்ரீசக்கர ஜோதிடம்.
சித்தர்கள் சொன்ன ஸ்ரீசக்கர ஜோதிட மண்டல பூஜை முறைகள். வியாபார தடைகள் விலக லாபம் அதிகரிக்க செய்யும் பூஜை முறை. 2. குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யும் பூஜை முறை. 3. வழக்கில் வெற்றி பெற செய்யும் பூஜை முறை. 4. கல்யாண தடை நீங்கும் பூஜை முறை. 5. பில்லி சூனியம் ஏவல் மற்றும் உங்கள் வீட்டில் உள்ள துர்சக்திகள் விலகும் பூஜை முறை. 6. நினைத்த வேலை கிடைக்க செய்யும் பூஜை முறை. 7. பிரிந்த தம்பதியர் இணையும் பூஜை முறை. 8. பணத்தடை விலகும் பூஜை முறை.
9. நோய் விலகி ஆரோக்கியமாக வாழும் பூஜை முறை. 10. ஆயுள் பயம் நீங்கும் பூஜை முறை. இந்த பூஜை முறைகள் எல்லாம் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் செய்ய வேண்டும். பூஜைகள் அனைத்தும் நீங்கள் உங்கள் வீட்டில் செய்ய வேண்டியவைதான். அதை எப்படி செய்ய வேண்டும் என்று நாங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வீடியோ அனுப்புவோம். அதை பார்த்து நீங்கள் பூஜை செய்து வாழ்க்கையில் சித்தர்களின் ஆசியுடன் வெற்றி பெற எங்கள் வாழ்த்துக்கள். சித்தர்கள் சொன்ன ஸ்ரீசக்கர ஜோதிடம் பார்க்கும் முறை. நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் உங்கள் பெயர், வயதை எழுதிவிட்டு ஒரு முக்கோணம் வரைவதை உங்கள் செல்போனில் வீடியோ எடுத்து உங்கள் ஜோதிட கேள்விகளை செல்போனில் டைப் செய்து வீடியோவையும் கேள்வியையும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 9962377857 என்ற எண்ணிற்கு அனுப்பவும். நாங்கள் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு பதில் அனுப்புவோம். இது உங்கள் ஸ்ரீ சக்கர ஜோதிடம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.